அப்படியா? ஓகே ஓகே மணி, செம ஜாலியா இருந்தது எனக்கும். ஏய் பாபு வாங்க வாங்க வாங்க. திருவண்ணாமலை இனிய இரவு நேரத்தில் வணக்கம் பாபு. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டு விடுங்க பாபு. பின்ன பாபு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பின்ன கோவில் போனால் அதானே போடுவாங்க, அதுக்கு பதில் சிக்க. ஐயோ ஐயோ முருகா, நீங்க இப்படி சொல்லலாமா முருகா? கிட்னி திருடா வாங்க வாங்க வாங்க. இப்போ ஒருத்தருக்கு கெக்க பக்கன்னு செய்வாங்க பாருங்க எல்லாரும். ஏ கிட்னி திருடா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதே பக்தி பரவசோடு ஒரு பக்தி பாட்டு பாடுங்க சிஸ்டர். இப்பதான் பாடினேன் ரம்யா. ஓகே அக்கா பாய் சொல்றியா மணி? இருக்க மாட்டியா லைவ்ல? தினேஷ் வாங்க. தினேஷ் நல்லா இருக்கீங்களா? மதினி சாப்பிட்டீங்களா? அண்ணா என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க நண்பர்களே. தினேஷ்மா ஒரு லைக் போட்டு விடுங்க. சாப்பிட்டீங்களா? மணிமாறன் எங்க போற நீனு? அம்மன் சிலை போல் இருக்கிற. ஆ ஓகே பிரபு, நன்றி நன்றி. திருவண்ணாமலை ஹாய் மேடம், நீங்க எந்த ஊரு? கோகுல் கிருஷ்ணா நீங்க எந்த ஊர் சொல்லுங்க கோகுல் கிருஷ்ணா? நான் வந்து நாகப்பட்டினம். அக்கா அது கரெக்டு தானே? பொங்கலும் டொமேட்டோ ரைஸும் தான் சாப்பிட்டீங்க. ஆமா ஆமா. அழகு விஜி செம்ம அருமை. இளையராஜா வாங்க வாங்க வாங்க. அட சங்கரு ஆரம்பிச்சிட்டியா? லைக் பண்ணிட்டேன். வா சங்கரு, நல்லா இருக்கியா சங்கரு? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்க பாடுன பாட்டு நான் கேட்கல சிஸ்டர், ஒரு தடவை பாடுங்க. கண்ணபுர நாயகியே மாரியம்மா, அந்த பாட்டு தான் பாடினேன். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பக்கமா? ஓ ஓகே ஓகே கோகுல், ஏற்கனவே லைவுக்கு வந்திருக்கீங்களே நீங்க? பாபு இருபத்தி மூணாவது லைக் நன்றி. ஆமாக்கா பாடுங்க. இப்பதானே பாடினேன். எனக்கு நைட் ஷிஃப்ட், எனக்கு தெரியும் நீ இதை சொல்லுவேன்னு. கோகுல் கிருஷ்ணா நீங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் சொல்றீங்களே, ஏற்கனவே வந்திருக்கீங்க தானே? Kavitha hi, hello hi Kavitha, எப்படி இருக்கீங்க? கவிதா எந்த ஊரு? நல்லா இருக்கீங்களா கவிதாமா? கோகுல் கிருஷ்ணா ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களா என்கிட்ட? நானும் இன்னைக்கு தக்காளி சாதம் தான். அப்படியா? இளையராஜா புடவை அழகு. ஆ ஓகே இளையராஜா இருபத்தஞ்சாவது லைக் அக்கா. ஓகே கவிதா, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. நீங்க எந்த ஊரு கவிதா? சாப்பிட்டாச்சா? நான் எங்கு சாப்பிடவில்லை. போங்க சாப்பிடுங்க பாபு. இதுதான் முதல் முறை வரேன். ஆ ஓகே கோகுல்மா, எந்த ஊர் நீங்க? நான் பறவை. பறவையா? என்ன சொல்லிட்டு சிரிச்சிருக்கீங்க? யார் நீங்க?
விருதுநகர், விருதுநகரா? ஓ okay okay Kavitha. First time வந்திருக்கீங்க, வாங்க லைவுக்கு. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கோகுல் கிருஷ்ணா, நீங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hosur, Hosur. Okay okay okay. Virudhunagar ஓசூர்ல தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் இன்னும் வரல. நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எப்படி இருந்தாலும் சகோதரி அழகாக தான் இருப்பார்கள். நன்றி நன்றி பாபு. ஆமாக்கா, ஓகேம்மா. விருதுநகர்லேருந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கவிதாம்மா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவிதா டெய்லி என்னோட லைவுக்கு வாங்க. கோகுல் கிருஷ்ணா நீங்களும் கண்டிப்பாக என்னோட லைவுக்கு டெய்லி வாங்க, ஓகேவா? பி இங்கிலீஷ் படிக்கிறேன். ஓ அப்படியா கவிதாம்மா. நீங்கள் எந்த ஊருக்கா? என்ன விஜய் மறந்துட்டே இருக்கியா? நான் நாகப்பட்டினம். ஓசூர் கோகுல் கிருஷ்ணன் இருக்கீங்களா? அப்படியே ரெண்டு பேரும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. நீங்கள் எந்த ஊர் அக்கா? அம்மா பையா இருக்கியா இல்லையா விஜய்? உங்கள் ஸ்மைல் க்யூட்டாக இருக்குது சிஸ்டர். ஓகே ரம்யாமா, என்ன என்ன கலாய்க்கிறீங்களா? ஆனால் ஏற்கனவே உங்கள் லைவ் வந்த மாதிரி இருக்குது சிஸ்டர். ஆனாலும் எப்போ ஞாபகம் இல்லை. ஏன்னா இதே கோகுல் கிருஷ்ணன் நிறைய பேர் வராங்க, அதனால தான் கேட்டேன் உங்களை. கோகுல் கிருஷ்ணா அப்படியே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ. கவிதா டெய்லி வாங்க லைவுக்கு. கோகுல் கிருஷ்ணா நீங்களும் வாங்க டெய்லி லைவுக்கு, ஓகேவா? விஜய் இருக்கியா? ஓகே சிஸ்டர், டெய்லியும் வரேன். ஓகே, நன்றி நன்றி கோகுல், நன்றி நண்பரே, ரொம்ப நன்றி. கவிதா நீங்க இருக்கீங்களா? இருக்கேன் அக்கா. சரிம்மா சரிம்மா. எங்க இவங்கெல்லாம் காணும் யாரையுமே. சொல்லுங்கக்கா. கவிதாம்மா.